வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதுகாம் சரணாரவிந்தாபியாம் நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக அந்த காண்டத்தில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் நமது சேனலில் தினந்தோறும் பதிவிடப்படக்கூடிய இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் பதிவினை தங்களது கிரகங்களிலும் இல்லங்களிலும் அலுவலகங்களிலும் ஒலிக்க வைத்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் பிரமாதமாக செவி கொடுத்து கேட்டு அதை தங்களது ஹிருதயத்துக்குள் உள்வாங்கிக் கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் ஸ்ரீ சப்திதம சர்க்கா, சர்க்கமானது 72, ராவண மஞ்சுசல்யா விஷ்காரகா. மகா பாவியான அந்த அரக்கன் ராவணன் என்ன பண்ணான், தன்னுடைய புதல்வர்கள் தம்பிகள் எல்லாரும் போர்க்களத்தில் மாண்டு போனா அப்படின்ற அந்த செய்தியை வந்து கேட்டுட்டு ரொம்பவும் கோபம் கொண்டு அரசவையில் எழுந்து நின்று அனைத்து அரக்கர்களுக்கும் பதிலையை சொன்னாராம் என்கின்ற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பிரிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வே ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्यो நமோ சுச்சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருக்னானுமசமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாभ्यां நமः. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் த்விசப்திதம சர்க்கா, சர்க்கமானது 72. ராவண மஞ்சுசல்யா விஷ்காரகா. மகா பாவியான அரக்கன் ராவணன் தன்னுடைய புதல்வர்கள், தன் உடன் பிறந்தவர்கள் அனைவரும் யுத்தகளத்தில் மாண்டார்கள் என்ற செய்தியை கேட்டு தன்னுடைய ஆசனத்திலிருந்து ரொம்பவும் கோபத்தோடு எழுந்தானாம். அதிகாயம் ஹதம் ஸ்ருத்வா லக்ஷ்மணேன மகோஜசா உத்வேகம் அகமத்ராஜ வசனம் சேதமப்ரவீத். ரொம்பவும் மகா பராக்கிரமசாலியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானுடைய தம்பியாகப்பட்ட ஸ்ரீ லக்ஷ்மணர் அவரால் தன்னுடைய புதல்வனாகப்பட்ட அதிகாயன் கொல்லப்பட்டான் அப்படின்ற அந்த செய்தியை கேட்ட உடனேயே அரக்கன் ராவணன் அவனுடைய மனசானது ரொம்பவும் வெதும்பி அரக்கர்களை பார்த்து அரசவையில் சொன்னானாம். என்ன சொன்னான் அப்படின்னா, தூம்ராட்ச பரமாமர்ஷி தன்வி சஸ்திர பிருதாம்பரஹ அகம்பண பிரகஸ்தஸ்ய கும்பகர்ணஸ்ததைவசா ஏதே மகாபலா வீரா ராட்சசா யுத்தகாங்கினः ஜேதார பர சைன்யானாம் பரே நித்யா பராஜிதாக. இப்போ ராவணன் சொல்கிறான், அரசவையில் எழுந்து நின்றுண்டு கோபத்தோட, மிகவும் கோபத்தன்மை உடையனும் பிரமாதமான வில்லாளியும் ஆயுதம் தாங்கியவர்களிலேயே முதன்மையாக இருக்கக்கூடிய தூம்ராட்சன், அகம்பனன், பிரகஸ்தன் மற்றும் கும்பகர்ணன் ஆகிய அரக்கர் வீரர்கள் எல்லாம் மகாபலசாலிகள் தான். இவா எல்லாருமே கொஞ்சம் கூட பலத்தில் கம்மி கிடையாது. இவா எப்பயுமே போர் புரிவதற்காக துடித்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள். பகைவர்களுடைய படையை எப்பவுமே வெற்றி கொண்டு தான் வருவா. யாராலேயுமே எப்போதுமே வெல்ல முடியாதவர்கள் இவா எல்லாரும் அப்படின்னு அரசவையில் ராவணன் சொன்னானாம். நிகதாஸ்தே மகாவீர்யா ராமேணா கிளிஷ்டகர்மணா ராட்சசா சுமஹாகாயா நானாசஸ்திர விஷாரதாக அந்நேச பகவ சூரா மகாத்மானோ நிபாதிதாக. இவர்கள் எல்லாருமே மகாவீரமும் பேருடலும் கொண்டவர்கள். பல வகையான அஸ்திரங்களை எல்லாம் செலுத்துவதில் பிரமாதமான நிபுணர்கள், வல்லவர்கள். அந்த அரக்கர்கள் எல்லாருமே அரும் செயல்களை எல்லாம் ரொம்பவும் கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ள எளிதாக செய்யக்கூடிய இந்த ராமன் இருக்கானே, அந்த ராமனால் ராமனுடைய படைத்தலைவர்களால் விலங்கினங்களால் வானரங்களால் மாய்க்கப்பட்டார்கள். சூரர்களாக மற்ற பல அரக்கர்களும் நமது இலங்கை பட்டணத்திலே வீழ்த்தப்பட்டு அவர்களும் மாண்டு போனார்கள் அப்படின்னு நானாம் ராவணன். பிரக்யாத பலவீரியேனா புத்திரேண இந்திரிஜிதா மம யோகிதோ பிராத்தரோ வீரோ பத்தௌ தத்வைரை சரைஹி என்ன சக்கியம் சுரை சர்வைர் அசுரைர்வா மகாபலைஹி மோக்தும் தத் தந்தனம் கோரம் யக்ஷகந்தர்வ கிண்ணரைஹி.
இப்போ சொல்கிறான் ராவணன், இந்த உலகமே புகழக்கூடிய உடலாற்றலும் வீரமும் உடைய என்னுடைய புதல்வனாகப்பட்ட மேகநாதன் இந்திரஜித் பிரம்மதேவர்கிட்டேருந்து வரமாக பெறப்பட்ட அந்த அம்புகளால் இந்த வீரர்களாக இருக்கக்கூடிய ராமன் லக்ஷ்மணன் அவர்கள் இருவரையும் அவன் அம்பு எய்தி அதனால் அவர்கள் வந்து பிரம்மாஸ்திரத்தினால கட்டப்பட்டார்கள் இல்லையா? அந்த கோரமான அந்த பாச கட்டையை எல்லா தேவர்களும் அசுரர்களும் ஒன்று கூடி வந்தாலும் கூட, ஏன் யக்ஷ கந்தர்வ கிண்ணகர்கள் கூட அந்த கட்டை வந்து விடுவிக்கவே முடியாது அப்படின்னு நானாம் ராவணன். தன்ன ஜானே பிரபா வைத்யா மாயையா மோகனேன வா சரபந்தாத் விமுக்தௌ தௌ பிராதரௌ ராமலக்ஷ்மணௌ. ஆனால் இந்த ராமனும் சரி லக்ஷ்மணனும் சரி அந்த இரு சகோதரர்களும் எப்படி, அதாவது அவர்களுடைய சாமர்த்தியத்தினாலேயா இல்லை அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய விசித்திரமான ஏதாவது மாய சக்தியினாலேயோ, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு மூலிகைகளாலோ எப்படி அவர்கள் வந்து தங்களை வந்து விடுவித்து கொண்டார்கள் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை வந்து நான் எப்பேற்பட்ட மாயை வித்தையை என்னோட அறிவில் வந்து கொண்டு வந்து சேர்த்தாலும் அதை நான் காணவே முடியலையே அப்படின்னு புலம்பி தள்ளினானாம் ராவணன். ஏ யோதா நிர்கதா சூரா ராட்சசா மம சாசனாத் தே சர்வே நிகதா யுத்தே வானரை சுமம் சும் அகாபலைஹி. இப்போ ராவணன் சொல்கிறான், என்னுடைய ஆணைப்படி போர்க்களத்துக்கு புறப்பட்டு சென்ற சூரர்களான இருக்கக்கூடிய அரக்கர்கள் எல்லாருமே மகாபலசாலியாக இருக்கக்கூடிய எல்லை காண முடியாத அளவு ஆற்றலுடைய வானரங்களால் எல்லா அரக்கர்களும் கொல்லப்பட்டார்கள். தம்ன பஸ்யாம் யகம் யுத்தே யோ அத்ய ராமல சலக்ஷ்மணம் சாசையே சபலம் வீரம் சுக்ரீவ விபீஷணம்.
இப்போது அந்த மகாவீரனாக இருக்கக்கூடிய அந்த ராமனையும் லக்ஷ்மணனோடும் படை வீரர்களோடும் அவகிட்ட இருக்கிற படை வீரர்களோடும் சுக்ரீவ விபீஷணர்களோடும் அவர்களை அடக்கக்கூடிய எந்த விதமான அரக்கர்களையும் நமது இலங்கை பட்டணத்தில் நான் காணவே இல்லையே அப்படின்னு புலம்பி தள்ளினானாம் ராவணன். அகோனு பலவான் ராமோ மகதஸ்திரபலம் சவை யஸ்ய விக்ரம மாசாத்திய ராட்சசா நிதனம் கதாஹ தம்மன்யே ராகவம் வீரம் நாராயணம் அனாமயம். இப்போ உடனே சொல்கிறான் ராவணன் அறுக்கிற அந்த அரசவையில், ஆஹா, இந்த ராமன் தான் எவ்வளவு ஆற்றல் உடையவனாக இருக்கான், அவனுடைய அஸ்திரங்கள்லாம் எவ்வளவு சக்தி வாய்ந்தா இருக்கு, அதே சமயத்தில் அந்த அஸ்திரங்கள்லாம் எவ்வளவு மகத்தானதாகவும் இருக்குது, அவனுடைய வீரத்தை எதிர்த்து சென்ற அரக்கர்கள் எல்லாம் உயிரையே விட்டுட்டா, எல்லாரும் மாண்டு போயிட்டா. வீரனாக இருக்கக்கூடிய அந்த ராகவன் ராமன் எப்படியா இருந்தாலும் என்னோட சிந்தனையில் என்ன தெரியுதுன்னா, அழிவற்ற பரம்பொருளாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் அப்படின்னு தான் நான் என் மனசுக்குள்ளே எண்ணுகிறேன், எண்ணிக்கொள்கிறேன் அப்படின்னு ராவணன். தத்பயாதி புரி லங்கா விஹீதத் வாரதோரணா அப்பிரமத்தைஸ்ய சர்வத்ரா குத்தைரட்சி புரீத்வியம். நான் இப்போ எதுக்காக சொன்னேன்னா, அவன் நாராயணன்கிட்ட அவன்கிட்ட இருக்கக்கூடிய அச்சத்தினாலோ எல்லா பயத்தினாலோ அவன் கிட்டக்க போருக்கு போனால் எல்லாரும் மாண்டு போகிறா இல்லையா, அந்த அச்சத்தில் மட்டும்தான் இலங்கை பட்டணத்தினுடைய நுழைவாயில்கள்லாம் மூடப்பட்டிருக்கு.
நாலு பக்கமும் நுழைவாயில்கள் இருக்கு, நாலு பக்கம் வாசலும் மூடப்பட்டிருக்கு. அரக்கர்களே, இந்த நகரம் இந்த இலங்கை மாநகரம் முழுக்கவுமே மிகவும் கவனமுடையவர்களால் எல்லா இடத்திலேயும் அரக்கர்கள் மறைந்திருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். நீங்கள் அவ கண்ணுக்கு தெரியக்கூடாது, மறைஞ்சிருந்து பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டானா ராவணன் அரக்கர்களுக்கு. அசோக வனிகாயாம்ச யத்ர சீதா விரட்சதே நிஷ்கிராமோ வா பிரவேசோ வா ஞாத்தவ்ய சர்வதை வனஹா. சீதையானவள் காவல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அசோகவனத்துக்குள்ள போகக்கூடியவர்கள், வெளியிலிருந்து வருபவர்கள் பற்றி தகவல்களை உடனுக்குடன் தெரிவிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டானாம் ராவணன். எத்திர எத்திர பவேத் குல்ம தத்ர தத்ர புனப்புனஹ சர்வதஸ்யாபி திஷ்டத்வம் ஸ்வை ஸ்வை பரிவிருத்தாபலைஹி. இன்னும் அரக்கர்களுக்கு அவன் உத்தரவு போடுறான். என்னன்னா, படை வீரர்கள் தங்கும் மறைவிடங்கள் எந்தெந்த இடத்துலெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் அத்தனை இடங்களிலும் வீரர்களை மாற்றி மாற்றி, அதாவது இங்கே இருக்கிறவாளை அங்கே போடுங்க, அங்கே இருக்கிறவாளை இங்கே போடுங்க, ஒரே இடத்துல ஒருத்தன் இருக்க மாட்டான். அந்த மாதிரி கண்காணிப்போடு இருக்கிறதுக்கு உடனடியாக செய்யுங்க. படைத்தலைவர்கள்லாம் தங்களுடைய அணி வீரர்களோட எல்லா இடங்களிலும் காவல் புரிந்து வரணும். ஒரே இடத்துல நிற்கக்கூடாது, நாலா பக்கமும் சுற்றிகிட்டே இருக்கணும் இன்றைக்கி எல்லாரும் அரக்கர்கள்லாம் அப்படின்னு உத்தரவு போட்டானான் ராவணன். திரஷ்டவியம் ச பதம் தேஷாம் வானராணாம் நிசாசராக பிரதோஷே வர்த்தராத்திரே வா பிரத்யூஷே வாபி சர்வதா. இப்போ இன்னும் ரொம்பவும் கடுமையான ஒரு உத்தரவு போடுறான் ராவணன். அரக்கர்களே, மாலை வேளை, நள்ளிரவு வேளை, விடியற்காலம் ஆகிய எல்லா நேரங்களிலும் வானரங்கள் உள்ள வராதபடி அந்த நடவடிக்கை கண்காணிக்கப்படணும் அப்படின்னு உத்தரவு போட்டானாம். நாவஜ்ஞா தத்ர கர்த்தவ்யா வானிரேஷு கதாசனா த்விஷதாம் பல முத்யுக்தம் ஆபதத் கிம் ஸ்திதம் சதா. இப்போ ராவணன் சொல்கிறான், நாம் அனைவருமே அரக்கர்களாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் இந்த வானரங்களோட விஷயத்தில் கொஞ்சம் கூட அலட்சியமானது காட்டக்கூடாது. ஏன்னா எதிரிகளினுடைய சேனை போருக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறதா, இல்லை அந்த எதிரிகளுடைய சேனை நம்ம மீது படையெடுத்து வருகிறதா, அப்படி இல்லைன்னாக்கா அந்த எதிரிகளுடைய சேனைகள் எங்கெங்கெல்லாம் அங்கங்கே இடங்களிலேயே நின்று கொண்டு இருக்கின்றதா அப்படின்ற இந்த மூன்று விஷயத்தையும் அப்பப்போ கவனித்து கொண்டே இருக்க வேண்டும் அரக்கர்களாக நீங்கள் அப்படின்னு உத்தரவு போட்டானாம். ததஸ்தே ராட்சசா சர்வே ஸ்ருத்வா லங்காதிபஸ்ய தத் வசனம் சர்வமாதிஷ்டன் யதாவத்து மகாபலாக. உடனே அரக்க மன்னனாகப்பட்ட இந்த ராவணன் அவனுடைய ஆணையை உத்தரவை கேட்ட அனைத்து அரக்கர்கள், வீரர்களான அரக்கர்கள்லாம் எல்லாரும் என்ன பண்ணாலாம், இந்த ராவணனானவன் என்ன சொன்னானோ அதன்படியே அவன் சொல்படி நடக்க ஆரம்பித்தாளாம். சதான் சர்வான் சமாதிஷ்யா ராவணோ ராட்சசாதிபா மன்யுசல்யம் சகந்தீனா பிரவிவேச ஸ்வமாலயம். அரக்கர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய மகா பாவியான ராட்சசன் இந்த ராவணன் இந்த அரக்கர்களுக்கெல்லாம் உத்தரவு கொடுத்து விட்டு எல்லாரையும் அனுப்பி வைத்து விட்டு என்ன பண்ணானா, துக்கத்தால் ஏற்பட்ட அவனுக்கு துக்கம் ஏற்பட்டிருக்கணும், அதனுடைய மனவேதனையை தாங்கி கொண்டு பரிதாபமான நிலையில் தன்னோட இருப்பிடத்திற்கே சென்றானாம். தத ச சந்தீப் இதகோப வக்னீர் நிசா சராணாம் அதிபோ மகாபலஹ ததேவ புத்திர வ்யசனம் விசிந்தயன் முகுர் முகுஷைவ ததா ஜனிஸ்வத் வசத்.
இந்த ராவணன் இருக்கானே, அவன் மகா பேராற்றல் கொண்டவன், அரக்க மன்னன். அந்த சமயத்தில் அவனுக்கு அந்த கோப அக்னி, அதாவது கோபத்தீ கொழுந்து விட்டு எரிய தொடங்கியதாம். அந்த சமயத்தில் அவனுக்கு அவன் தன்னுடைய புதல்வனுடைய மரணத்தை நினைச்சு நினைச்சு அடிக்கடி நீண்ட பெருமூச்சு விட்டு அரசவையில் அப்படியே அவனோட இருப்பிடத்தில் அமர்ந்து கொண்டு இருந்தானாம். இத்தியார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவியே யுத்தகாண்டே த்ரிசப்திதம சர்க்கா. ஸ்ரீமத் பால வால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் 72வது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து.